அதே சமயத்துல இன்னொரு கேள்வி உண்டு, என்னப்பா அவன் கோவப்பட்டு எது வேணா பேசலாம்னு அமைதியா போயிடுதா, என்னோட ஈகோ அது கீறுது இல்ல அப்படின்னும் பொழுது நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஆள் கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரியும் பொழுது துஷ்டனை கண்டால் தூர விலகுன்ற பாலிசி அதுல பயன்படுத்துங்க. ரொம்ப பேசாதீங்க, அவன் பேசிட்டானா அவ்வளவுதான், அவனை விட்டு விலகிடுங்க. ஏன்னா அவன்கிட்ட நீங்க சேர்றதுனால அவனோட கோபத்தை நீங்களும் பிரதிபலிக்கிறதுனால நஷ்டம் அவனுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். நாம நஷ்டத்தை அனுபவிக்க கூடாது, நம்ம லாபத்தை மட்டுமே பார்க்கணும். இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இதில் நம்ம பண்ற ஒவ்வொரு செயலும் நம்மளோட பிசினஸ் தான். இந்த பிசினஸ்ல எப்படி நீங்க ஒரு பிசினஸை பண்ணும்பொழுது எப்படி அதை புத்திசாலித்தனமா பண்ணுவீங்களோ அதே போல நம்ம வாழ்க்கையையும் நம்ம புத்திசாலித்தனமா வாழணும். அதனால அமைதித்தன்மையை கொண்டு வருவோம். காலையில எழுந்த உடனே நான் இன்னைக்கு அமைதியா தான் இருக்க போறேன், எந்தவித பிரச்சனைகளும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது, என்னோட அமைதித்தன்மைக்கு பங்கம் ஏற்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு உங்க மனசுலயே ஒரு சூளுரைத்துக்கிட்டு, அதாவது ஒரு வாக்காத பண்ணிக்கிட்டு நீங்க அன்னைக்கு நாளை தொடங்குங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு சுபிட்சமா இருக்கும். சாட்சித்தன்மையோட இருங்க.